அனைவருக்கும் வணக்கம் கண்ணீராசினிகளுக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான நாள் அந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் கண்ணீராசினிகர்கள் இன்றைய நாளில் ஒரு ரூபாய் மட்டும் உங்களிடம் இருந்தால் போதும் இருபத்தி ஒரு தலைமுறை சாபம் நீங்கி குபேர யோகம் உண்டாகும் அந்த வகையில் கண்ணிராசினியர்கள் இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில் கண்ணீராசனியர்களை பொறுத்தவரைக்கும் இன்றைய நாள் அமாவாசைகளில் ஒன்றாக அமைகிறது அதாவது அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதி முக்கியமானவை ஒன்று ஆடி அமாவாசை இரண்டு தை அமாவாசை மூன்று மகாலய அமாவாசை ஆடி அமாவாசை தை அமாவாசை இரண்டும் முறையே தட்சியானிய தொடக்கத்திலும் உத்ராணிய தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள் இந்த அமாவாசை வாசைகள் இரண்டிற்கும் நடுவே உள்ள அமாவாசைகள் ஒவ்வொன்றும் முக்கியமானவை இதற்கு காரணம் இருக்கிறது ஆடி அமாவாசைக்கு பித்ருக்கள் உலகத்தில் இருந்து இந்த சில உலகத்திற்கு இந்த நில உலகத்திற்கு வருகிறார்கள் பித்ருக்கள் உலகம் அதாவது பித்ரலோகம் என்பது உடலை விட்ட ஆன்மாக்கள் உயிரை விட்ட ஆன்மாக்கள் தங்களுக்கு வேறு உடல் கிடைக்கும் வரை தங்கி இருக்கும் இடமாகும் பித்ருலோகம் எங்கே இருக்கிறது என்பது ஒரு கேள்வி அந்த வகையில் பூமிக்கும் அந்த நட்சத்திரத்திற்கும் நடுவில் இருப்பதாக பாக புராணம் கூறுகிறது நன்றாக கவனிக்கவும் அதாவது இவற்றை நன்றாக கவனித்து பார்க்கும்போது ஒருவன் ஒரு பையை விட்டு விட்டு போய் விட்டான் என்றால் பை அவனை தேடாது விட்டவன் தான் பையை தேடுவான் ஆன்மாதான் உடலை விட்டு விட்டு போகும் அதுவே வேறொரு உடலை தேடும் இது திருவள்ளுவரும் குடம்பை தனித்து ஒலிம்பிய உடம்போடு உயிரடை நட்பு சொல்கிறார் உடல் நிலைப்பது உயிர் இரண்டும் எதற்கும் அவற்றின் நட்பும் நீடித்ததல்ல உடலை ஆன்மா ஒரு பிறவியில் செய்த புண்ணிய பாவ கர்ம வினைகளுக்கு ஏற்ப நரகத்தையும் சொர்க்கத்தையும் அனுபவித்து பாவ புண்ணியங்கள் தீர்த்த பின்னர் பித்ருலோகத்தில் மறுபிறவிக்காக உடல் கிடைக்கும் வரை தங்கியிருக்கும் இருக்கும் ஒரு பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்ப மீண்டும் மனித பிறவியாகவோ அல்லது வேறு பிறவியாகவோ பிறப்பர் சூரியனும் சந்திரனும் சேரும் அமாவாசையினால் அன்று இந்த பித்ருக்கள் அதாவது பிதிர் உலகத்தில் வாழும் நம் முன்னோர்கள் நம்மை தேடி வருவதாக பொருள் அவர்கள் அவர்களுக்கு ஒரு வணக்கத்தையும் உபசாரத்தையும் நன்றியையும் தெரிவிக்கவே இந்த நாள் அமைந்திருக்கிறது அந்த வகையில் அவர்கள் ஆடி அமாவாசைக்கு தான் வாழ்ந்த குடும்பத்தை தேடி வருவதாகவும் அவர்கள் மகாலய அமாவாசை காலத்தில் இங்கே இருப்பதாகவும் தை அமாவாசைக்கு அவர்கள் பூலோகத்திற்கு திரும்ப புறப்படுவதாகவும் சொல்கிறார்கள் எனவே ஆடி அமாவாசை தை அமாவாசை வரையுள்ள அத்தனை அமாவாசைகளிலும் பிதுர் வணக்கத்திற்கு உள்ள சிறப்பான நாட்களாகும் நம்மை போன்று இல்லறத்தில் இருப்ப பிதுர் வணக்கத்திற்கு உள்ள சிறப்பான நாட்களாகும் நம்மை போன்று இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு நான்கு கடன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன தேவக்கடன் ரிஷிகடன் பூத கடன் பிதுர் கடன் ஒரு இல்லறத்தான் முக்கிய கடமையாக பித்ருக்களை உபசரிக்க கூடிய சடங்கு சொல்லப்படுகின்றது தென்புலத்தார் தெய்வம் விருந்தோங்கள் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை அதாவது இறந்த முன்னோர் வழிபடும் தெய்வம் விருந்து சுற்ற தன் குடும்பம் எனப்பட்ட ஐந்திடத்திலும் அறநெறி வலுவாது காதல் இல்லறத்துக்கு தலையாய அறம் இறந்த உயிர்க்கு துணை நிற்கும் பிதிரர்கள் என்று ஒரு அழகான விளக்கம் இருக்கிறது யார் மறுபிறவி எடுத்தார்கள் எடுக்கவில்லை என்பது நமக்கு தெரியாது அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படி எடுத்திருந்தாலும் பிதிர் தேவதைகள் நம் செயலால் மகிழ்ந்து அவர்க்கும் நமக்குமான நன்மையை தருகின்றன எனவே இது ஒரு வகையில் நம் குடும்பம் சிறப்பாக குறைகள் இன்றி இருக்கச் செய்யும் சீரிய வழிபாடாகும் எளிமையான வழிபாடாகும் அவர்களுக்கு எதுவும் முக்கியமானதாக வேண்டாம் நாம் தருகின்ற எல்லும் நீரும் அவர்களுக்கு மன நிறைவை தருகின்றன இதற்கு ஆயிரக்கணக்கில் பணம் செலவு செய்ய வேண்டிய அவசியமில்லை இந்த எளிமையான பிதிர் கடன் சிரத்தையோடு செய்வதன் மூலமாக அவர்களுக்கு தாகம் நீங்கி ஆசிர்வாதங்களை அளிக்கிறார்கள் சந்தோஷமாக நம்மை வாழ்த்துகின்ற அந்த வாழ்த்தினால் நம்முடைய தோஷங்கள் நீங்கி மிக சௌகரியமான வாழ்க்கையை அடைகின்றோம் அதிலும் இப்போது வருகின்ற ஆடி அமாவாசை கடக மாதத்தில் வருகிறது தந்தையாகிய சூரியனும் தாயாகிய சந்திரனும் சேரும் மகத்தான நாள் சூரியனும் சந்திரனும் தான் எல்லாவற்றிற்கும் காரணம் சூரியன் சிவன் என்றால் சந்திரன் சக்தி சூரியன் திருமால் என்றால் சந்திரன் மகாலட்சுமி சூரியன் வித்தை என்றால் சந்திரன் செயல் அதேபோல் சூரியன் அறிவு என்றால் சந்திரன் ஆற்றல் சூரியன் உஷ்ணம் என்றால் சந்திரன் குளிர்ச்சி சூரியன் உயிர் என்றால் சந்திரன் உடல் இந்த உயிரும் உடலும் ஒன்று சேரும் நாள் அல்லவா அமாவாசை இந்த சடங்குகளை யார் யார் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் செய்ய வேண்டும் குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்ததாக மரபு உண்டு சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீர்த்தார் வழிபாடு பல குறிப்புகள் இருக்கின்றன திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்து அவர்களை பெண் வணங்கலாம் ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கு தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் முறையாக இல்லாமல் தர்ப்பணம் செய்யாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம் வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம் இந்த ஆண்டு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை சூரிய என ஞாயிறு நாளில் பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் நடக்கும் போது வருகிறது சிரார்த்தத்தை காப்பவர் அதாவது ஒரு சிரார்த்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மகாவிஷ்ணுவின் அருளால் தான் முடிக்க வேண்டும் அன்றைக்கு காலையில் நீராடி பிதிர் தர்ப்பணம் செய்ய வேண்டும் முன்னோர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தையும் தந்தை வர்க்கத்தையும் சேர்ந்தவர்கள் என மூன்று தலைமுறையினர்கள் ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அதில் ஒரு மந்திரம் வரும் தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும் பிதூர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது நல்லது இதன் மூலமாக பிதூர் தோஷம் நீங்கும் பொதுவாக நதி தீரத்தில் தர்ப்பணம் செய்வது உத்தமமானது சில கோவில்களில் இதற்கான வசதிகள் உண்டு திருவன்காடு தலத்தில் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்வதன் மூலமாக இருபத்தி ஒரு தலைமுறைகள் ஓய்வு பெறும் என்று சொல்லப்படுகிறது திருவெண்காடு ருத்ரகயா என்று வழங்கப்படுகிறது பொதுவாக சமுத்திரக்கரைகளிலும் நதிகளிலும் குளக்கரைகளிலும் ஆறுகளிலும் இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்வது நல்லது அப்படி இல்லாத போது வீட்டிலேயே கங்கையும் காவிரியும் நினைத்து அமாவாசை அமாவாசை தர்ப்பணம் செய்து அந்த நீரை கால்படாமல் நீர்நிலையில் சேர்க்க வேண்டும் பிதூர் பூஜை செய்யாமல் தெய்வ பூஜை செய்வதற்கு அனுமதி இல்லை எனவே அன்று மாலையில் பிதூர் கடன் முடிந்த பிறகு கோவிலுக்கு சென்று நெய்தீபம் ஏற்றுவது நல்லது அமாவாசை என்ற காகத்திற்கு உங்களால் குறிப்பாக உங்களால் முடிந்த மிகவும் குறைந்த ஒரு ரூபாய்க்காவது உணவு பொருள் வாங்கி காகத்திற்கு உணவளிப்பது மேலும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் வாயு வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நேரமான மூனே முகால் மணிக்கு மேல் நீங்கள் பூமி பூஜை வாஸ்து பூஜை செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் செல்வ செழிப்பு உண்டாகும் என கூறப்படுகிறது அது இல்லாமல் இன்றைய நாளில் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் இருபத்தி ஒரு தலைமுறைகள் சாபம் நீங்கி குபேர யோகம் உண்டாகும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது